தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியை பார்க்கலாம். கன்னியாகுமரியில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று கன்னியாகுமரியில் மாவட்டத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது அண்மை செய்தியாக அறிவித்திருக்கிறது. நீலகிரி, தேனி, திண்டுக்கல், கோவை, விருதுநகர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்டு பெறலாம். வீரகுமார், சொல்லுங்க, வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. அதில் கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் மற்ற மாவட்டங்களில் சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கிறதாக தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன? வீரகுமார், நான் கேட்கறது உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை தற்போது வெளியிட்டிருக்கிறது. கன்னியாகுமரி தவிர சில மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறது. இது இது தொடர்பாக மேலும் தகவல்களை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. வணக்கம் சங்கீதா. தமிழகத்தின் இருபத்தி மூணு மாவட்டங்களில்
வீரகுமார், நீங்க உங்களோட இதை தொடரலாம். வீரகுமார்.
வணக்கம் சங்கீதா. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான அந்த எச்சரிக்கையானது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதாவது தமிழகத்தில் இன்று மாலை நான்கு மணி வரை இருபத்தி மூணு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் அதாவது வரக்கூடிய நான்கு மணி வரை ஆஹ் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், ஆஹ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதாவது மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதே போல நீலகிரி, தேனி, திண்டுக்கல், கோவை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதாவது தமிழகத்திற்கு அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழைக்கான கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. கோடை காலத்தில் இந்த கனமழையானது பொதுமக்களிடையே மிகப்பெரிய அளவில் வரவேற்பை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. சங்கீதா.
வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த செய்தியை இங்கு பகிர்ந்தமைக்கு நன்றி வீரகுமார்.